All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now. SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Annamalai அவர் தனிநபர் அல்ல. அண்ணாமலைக்கு அடையாளம் காட்டினது பாஜக. அவர் பாஜக தலைவர்களில் ஒருத்தர்.
ம்.
மாநில தலைவராக இருக்கிறதுனால தான் நான் தலைவர் அப்படின்றதெல்லாம் அர்த்தம் இல்லை. எந்த தலைவரையும் விட அண்ணாமலை கிராமம் வரை ரீச் ஆனவர். அண்ணாமலையுடைய ஒர்க்கு அந்த மாதிரி. ஆனால் யாருக்கு வேலை செஞ்சாருன்னு தான் பிரச்சனை. நல்ல வேலைக்காரன், ஆனால் யாருக்கு வேலை செய்வார் அப்படின்றது. பாஜக மாற்றி என்ன பண்ணுவாங்கன்னா, யாரை எப்போ பயன்படுத்தணும்னு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கரெக்டான ஆளாக இது பண்ணுவாங்க. இப்போ நயினார் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக அண்ணாமலையை ஓரம் கட்ட மாட்டாங்க.
ம். ஆனா அவரு தன்னை ஓரம் கட்டினதான் உணர்றாரு போல இருக்கே சார்.
அண்ணாமலையும் தேவைப்படும். அதுக்கு யாருங்க பண்ணுறது?
ம்.
இப்போ இந்த இடத்துல இந்த கூட்டணிக்கு நீங்கள் தடையாக இருக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் தான் உருவாக்கிட்டீங்க, அவங்க ஒன்றும் உருவாக்கலை. அப்போ அவர்களே உணரும் பொழுது இந்த கூட்டணிக்கு நீங்கள் இருங்க, உங்களுடைய பலமும் தேவைன்னு பண்ணும் பொழுது நீங்கள் அப்படியே இந்த மாப்பிள்ளை அந்த புது மாப்பிள்ளை மாதிரி கோச்சிட்டு சுற்றி இருந்தால் முந்தானார்த்தம் கூப்பிட்டதை திட்டிருக்காங்க போல், கடுமையாக எச்சரித்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஓகே. ஸோ அதனுடைய ரியாக்ஷன் தான் நேத்து.
ரியாக்ஷன் தான் இதெல்லாம். ஏங்க நீங்கள் வெளிப்படையாக இங்கே வந்து
ஒரு பக்கம் இப்படி கோவப்படுறாரு, ஒரு பக்கம் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி இவரே புகைப்படங்களை பதிவிடுறாரு.
இவரே போட்டுக்கிறார். அதாவது இவர் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாராம், வேறு உலகத்தில் இருக்காராம். ரன்னிங் ரேஸு நயினார் ஓடணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் ஒரு ரப்பர் டியூப்பை போட்டு பின்னாடி இழுத்து பிடிச்சிருந்தீங்கன்னா அவர் எங்கே ஓட முடியும்?
அங்கே தான் ஓடி.
அங்கேயே தான் காலை வச்சு சுற்றிட்டு இருக்கணும். அப்போ நீங்களும் ஓடி கீடி உங்கள் ரிலே கொடுக்குறீங்க, அவர் தூக்கிட்டு ஓடுறாருன்னா கை தட்டி ஓரணுன்னு கை தட்டுங்க, கூடுதலாக ஹெல்ப் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த வேலை பண்ணியிருந்தா. அதே மாதிரி அன்வர் ராஜா ஒரு வெறுப்பில் இருக்கார். எப்படி இருக்கார்? நவாஸ் கனிக்கு மறைமுகமாக வேலை செஞ்சார். ஏன் வேலை செஞ்சார்னா, என்ன நிற்க வைக்கலல்ல, எங்கேயோ இருக்க ஜெயபெருமாள்னு ஒரு ஆளை கொண்டு வந்து இங்கே நிற்க வைக்கிறீங்களா, அப்போ நான் யாருன்னு காமிக்கிறேன்னு பண்ணார். இது தலைமைக்கும் தெரியும், அதிமுக தலைமைக்கும் தெரியும். அப்போ இந்த மாதிரி அதிருப்தியாளர்களை பயன்படுத்துகிற வேலையை திமுக அருமையாக பண்ணும்.
ம்.
அந்த ஒரு வகையில் அன்வர் ராஜாவுக்கும் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்ததாக கேள்விப்பட்டேன். நீங்கள் உள்ளே கூட இருங்க, நீங்கள் இந்த விஷயத்தை மட்டும் பிஜேபி மட்டும் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
அவருக்கும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அவ்வளோதான், போட்டு அடிங்க.
கூட்டணிக்குள்ள ஜெல் ஆகலைன்னு. ம்.
அவர் வந்து அவருக்கு எந்த இதுவும்
ஸோ அன்வர் விஜயோட பேச்சுக்கு பின்னாடியும் திமுக தான், அன்வர் ராஜாவோட பேச்சுக்கு பின்னாடியும் திமுக தான். அவங்க தான் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் இயக்குறாங்க.
கண்டிப்பாக, ஏனென்றால் அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான எல்லா வகையும் பண்ணுவாங்க.
திரு அன்வர் ராஜா அவர்கள் ஒரு நேர்காணல் திரும்பவும் சர்ச்சையாக மாறி இருக்கு. பாஜக அதிமுக கூட்டணி தொடர்பான சில கருத்துக்கள் வந்து திரும்பவும் பேசுபொருளாக மாறி இருக்கு. இது தொடர்பாக அண்ணாமலை கிட்டலாம் கேட்கும்போது அதெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க, நான் தனியாக நான் யாருக்கா வேலை செய்கிறேன்னா என்ன, நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், நான் தனியாளுங்க அப்படின்ற மாதிரி கடந்து போகிறார். பொதுவாக இந்த மாதிரியான கருத்துக்கள் வரும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர் தமிழிசை ஆகட்டும் மற்றவங்க எல்லாம் கருத்து சொல்லி தான் அவங்க இருக்கு. ஆனால் அண்ணாமலை கடந்து போகிறாரு, ஏதோ ஒரு விதமான விரக்தியிலேயே இன்னமும் இருக்க மாதிரி இருக்காரே சார்.
அண்ணாமலை முதல்ல ஒரு விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கணும். அவர் தனிநபர் அல்ல. அண்ணாமலைக்கு அடையாளம் காட்டினது பாஜக. அவர் பாஜக தலைவர்களில் ஒருத்தர். மாநில தலைவராக இருக்கிறதுனால தான் நான் தலைவர் அப்படின்றதெல்லாம் அர்த்தம் இல்லை. எந்த தலைவரையும் விட அண்ணாமலை கிராமம் வரை ரீச் ஆனவர். அண்ணாமலையுடைய ஒர்க்கு அந்த மாதிரி. ஆனால் யாருக்கு வேலை செஞ்சாருன்றது தான் பிரச்சனை. நல்ல வேலைக்காரன், ஆனால் யாருக்கு வேலை செய்வார் அப்படின்றது. அப்போ அண்ணாமலையுடைய அந்த ஃபேமு இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் என்டிஏ கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான ஒர்க்கை செய்கிறவன் தான் ஒரு படைத்தலைவன். இன்றைக்கி வேறு ஒருத்தரை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னாலும் கட்சி தான் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கு. நீங்கள் தானே சொல்கிறீங்க நாங்கள் கட்டுப்பட்டவர் அதுன்னு. அப்போ ரெண்டு முடிவு தான் அண்ணாமலை எடுக்கணும். ஒன்று, நான் பாஜகவில் இல்லைங்க. ரெண்டு, கட்டளையை நான் ஏற்றுக்கிறேங்க.
ஏற்கிறேன்.
இதுதான். வேறு வேறு ரூட் இருக்கா? அப்போ அவர் இன்றைக்கும் அவருடைய வார் ரூமோ மற்றவர்களோ இது தொடர்ச்சியாக இந்த ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நேற்று கூட அவர் 29 தான் எங்கள் கோலுன்னு பேசுகிறதுக்கு காரணம், பார்லிமெண்ட்டு தான் பாஜகவுக்கு பெரிய இது. சட்டசபை ஒரு கோல், ஆனால் அதை விட இது ஒரு பெரிய கோல்.
பார்லிமெண்ட் தான் உங்களுக்கு.
அதை எடுத்து பெருசாக்குறாங்க, பெருசாக்கி பண்ணுற வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அண்ணாமலை தனியாக நிற்போம் தனியாக நிற்போம்னு சொன்னதெல்லாம் யாருக்காக சொன்னார், என்னென்ன பண்ணார்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
அமித்ஷா உட்பட.
பல தடவை பேசிட்டோம், அமித்ஷா உட்பட தெரியும்.
ம். ம்.
பொதுவாக தேசிய கட்சிகள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் வர்ற தலைவர்களில் தெறிப்பான தலைவர்கள் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள்ட்ட இந்த மாதிரி பலகீனம் இருக்குன்னா பெருசுப்படுத்த மாட்டாங்க.
ம்.
அந்த பலகீனத்தோடய தட்டை பார்ப்பாங்க. அதான் பாஜக.
ம்.
காங்கிரஸ் என்ன பண்ணோம், நல்லா இருக்கிறவனை நாசமாக்கி விட்டுரும். சச்சின் பைலட்டு நல்லா வர தலைவர், அவர் கெல்லாட்டை வச்சுக்கிட்டே இவரை தட்டிக்கிட்டே இருக்காங்க. நல்ல வேளை அவர் பாஜகவுக்கு போகல.
சிந்தியா.
சிந்தியாவை அந்த வேலை தான் பண்ணாங்க, போயிட்டாப்புல. நல்லா இருந்துச்சு பஞ்சாபில் ஆட்சி. அந்த கேப்டனை தூக்கி வெளியில் தள்ளி விட்டாங்க. அந்த சிக்ஸர் சித்துன்னு ஒரு, அது சரியான இதுதான், அரசியல் லாய்க்கில்லாத ஆள், அவரை கொண்டு வந்து வச்சாங்க. அவர் இருக்கிறதெல்லாம் காலி பண்ணி காங்கிரஸை மூணாவது இடத்துக்கு தள்ளி விட்டார். இந்த மாதிரி பல இடங்களில் இப்போ ரேவந்த் ரெட்டி நல்லா வந்து இது பண்ணுறாரு. அவர்கிட்ட செகண்ட் லெவல் லீடர் டெப்டி சிஎம்மை வச்சுக்கிட்டு அவருக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர் மாறி நான் போகிறேன்ட்டு போனாருன்னா இவர் டிகேஎஸ் 2.5 வருஷம் பொறுத்து அவர்கிட்ட கொடுக்கணும் ஆட்சியை. இப்போ கொடுக்காம பஜனை பண்ணுகிறாங்க. அவருக்கு ஏற்கனவே பாஜகவில் அழைப்பு இருக்குது. இப்போ அவர் முடிவெடுத்தாருன்னா, உங்கள் காங்கிரஸ் கர்நாடகாவில் இன்றைக்கி ஆட்சியில் இருக்குதுன்னா டிகேஎஸ் முக்கிய காரணம். அப்போ காங்கிரஸ் இந்த வேலையை செய்யும். பாஜக மாற்றி என்ன பண்ணுவாங்கன்னா, யாரை எப்போ பயன்படுத்தணும்னு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கரெக்டான ஆளாக இது பண்ணுவாங்க. இப்போ நயினார் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக அண்ணாமலையை ஓரம் கட்ட மாட்டாங்க.
ம். ஆனா அவரு தன்னை ஓரம் கட்டினதான் உணர்றாரு போல இருக்கே சார்.
அண்ணாமலையும் தேவைப்படும். அதுக்கு யாருனங்க பண்ணுறது?
ம்.
இப்போது ஒரு நிறுவனம் நடத்துகிறாங்க, நிறுவனத்தில் அவர் ஒரு இதாக இருக்கார். ஆனால் அவர் வந்து 10 கேஸ் வாங்குறாரு, கண்டென்ட் எல்லாம் ரொம்ப தப்பு தப்பாக பேசி வம்புழுக்கிறாரு. சரி, நீங்கள் கொஞ்ச நாள் கம்முன்னு இருங்க சார், இன்னொருத்தரை போடுறேன்னு போட்டு பண்ணுறாங்க. இவர் இன்னும் கொஞ்சம் வெளியில் போய் நிறுவனத்தை பற்றியே பேசியிருந்தா,
கரெக்ட். ஆனா அவர் வந்து சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு, நம்மளாலதான் இவ்வளவு வழக்கு வருதுன்றதை உணர்ந்து அவர் அமைதியா இருக்கிறது ஓகே. அண்ணாமலை நான் உணரலையா அப்படிங்கிற சந்தேகம் வருது.
அதை தான் நான் சொன்னேன், வெளியில் போய் நிறுவனத்தை பற்றியே தப்பாக பேசியிருந்தா என்னை தூக்கிட்டாங்க, இது புதுசாக வந்துடுறாருன்னு இது பண்ணுவாரா, அது பண்ணுவாரா?
ம். ம். ம்.
புதுசாக வந்தவர் நீங்கள் பண்ண மாதிரி அவ்வளோ வேகமாக வர முடியலனாலும் அவர் பண்ண ஆரம்பிப்பார்ல.
ம். ம்.
அது கூட ஸ்பேஸ் கொடுக்காம உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாங்கல்ல.
ஓகே.
அண்ணாமலை வந்த போதில் எவ்வளோ உளறல்கள், 20,000 புக்கு படித்தேன், காளிகாம்பாள் கோயிலுக்கு இது என்னென்ன உளறல்கள், எவ்வளோ தப்பு தப்பான விஷயங்கள், அதுக்கெல்லாம் ஸ்பேஸ் கொடுத்தாங்களா?
ம். ம்.
உடனே தூக்கிட்டாங்களா?
ம். ம்.
நீங்கள் எவ்வளோ வம்பு இழுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. அப்புறம் லண்டன் போய் நீங்கள் பத்திரிகையாளர்கிட்ட எவ்வளோ சண்டை போட்டிருப்பீங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி தான் ஒரு அளவு நிதானப்பட்டு வர்றீங்க, உங்களுடைய ரிசல்ட்டும் இருக்குது. இப்போ இந்த இடத்துல இந்த கூட்டணிக்கு நீங்கள் தடையாக இருக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் தான் உருவாக்கிட்டீங்க, அவங்க ஒன்றும் உருவாக்கலை.
ம்.
அப்போ அவர்களே உணரும் பொழுது இந்த கூட்டணிக்கு நீங்கள் இருங்க, உங்களுடைய பலமும் தேவைன்னு பண்ணும் பொழுது நீ அப்படியே இந்த மாப்பிள்ளை அந்த புது மாப்பிள்ளை மாதிரி கோச்சிட்டு சுற்றி இருந்தால் முந்தானார்த்தம் கூப்பிட்டதை திட்டிருக்காங்க போல், கடுமையாக எச்சரித்து அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ம். ஓகே. ஸோ அதனுடைய ரியாக்ஷன் தான் நேத்து.
ரியாக்ஷன் தான் இதெல்லாம். ஏங்க நீங்கள் வெளிப்படையாக இங்கே வந்து
ஒரு பக்கம் இப்படி கோவப்படுறாரு, ஒரு பக்கம் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி இவரே புகைப்படங்களை பதிவிடுறார்.
இவரே போட்டுக்கிறார். அதாவது இவர் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாராம், வேறு உலகத்தில் இருக்காராம்.
ம்.
அதையெல்லாம் இந்த காலம் வந்து சின்ன நேற்று ஒரு நீயா நானா நிகழ்ச்சி, அப்பா அங்கே என்ன அம்மாங்க என்ன தப்பு பண்ணுறான்னு சின்ன குழந்தைங்க வேணும் பக்குன்னு நம்மளாம் அவ்வளோ ஆச்சரியமாகுது.
அவ்வளோ மைனூட்டா சொல்றாங்க.
இது இவ்வளோ ஐக்கியூவா?
ம்.
நீ அடிக்கிற அடி திருப்பி திருப்பி அடிச்சிட்டு இருக்கு ஒரு பொண்ணு.
ம்.
கோபிநாத் பெஜார் ஆகிட்டார், என்ன இப்படி அடிக்குதுன்னு. என்ன குழந்தைகள் கூட இன்றைக்கி கவனிக்கிற அளவுக்கு ஐக்கியூ இருக்குன்னா நீங்கள் உட்காந்து எல்லாம் பண்ணுற அளவுக்கு அரசியல் தெரிஞ்சவங்களாம் எல்லாமே இருப்பாங்க.
ம். ம்.
அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும்? டெல்லி தலைமை முடிவு எடுத்தது இல்லை, டெல்லியில் போய் சண்டை போடுங்க, இல்லை டெல்லி தலைமை எடுத்த முடிவுக்கு இங்கே என்டிஏ ஜெயிக்க வைக்கிற வேலையை பாருங்கள்.
ம். ம்.
ஏன்னா உங்களால் முடியும். நீங்கள் பறிக்கிற பிரச்சாரம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வரும்.
ம்.
நீங்கள் காலை பிடிச்சி இழுத்து இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? ரன்னிங் ரேஸு 9R ஓடணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் ஒரு ரப்பர் டியூப்பை போட்டு பின்னாடி இழுத்து பிடிச்சிருந்தீங்கன்னா அவர் எங்கே ஓட முடியும்?
அங்கே தான் ஓடிட்டு.
அங்கேயே தான் காலை வச்சு சுற்றிட்டு இருக்கணும். அப்போ நீங்களும் ஓடி கீடி உங்கள் ரிலே கொடுக்குறீங்க, அவர் தூக்கிட்டு ஓடுறாருன்னா கை தட்டி ஓரணுன்னு கை தட்டுங்க, கூடுதலாக ஹெல்ப் பண்ணுங்க.
ம்.
அதை விட்டுட்டு இந்த வேலை பண்ணியிருந்தா இதுதான் இப்போ பிரச்சனை அண்ணாமலைக்கு.
இந்த பிரச்சனையோட தான் சேர்ந்து அன்வர் ராஜாவோட பேட்டி முக்கியத்துவம் பெறுதா சார்?
அன்வர்ராஜாவையும் இன்னொரு ஒரு முக்கியமான பத்திரிகையாளரையும், அவர் வந்து அதிமுகவுடைய நாளிதழெல்லாம் பத்திரிகையாளர் இருந்தார்.
ம். ம்.
தவெகவுக்கு வருவதற்கு ட்ரை பண்ணார். முதல் பெயர் வீல ஆரம்பிக்கும், லாஸ்ட் பேர் ஈழ முடியும், நடுவில் ஜே வருன்ற மாதிரிலாம் நான் குழு கொடுக்கல.
ம். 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 ம்.
இவ்வளோ குழுவுக்கு மேலே நான் கொடுக்க முடியாது.
ம்.
அவரெல்லாம் கூட அவர் அது காரணம் இருக்குது. அவங்க வந்து எதிர்பார்த்தாங்க, அங்கே ஓசோன் படலம் தாண்டி உள்ளே போக முடியல.
ம்.
அப்போது அவங்க என்ன பண்ணுறது? அவர்களுக்கும்
இல்ல, நம்ம இந்த அன்வர் ராஜாவோட பேச்சு ஏதோ
வர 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 அவர்களுக்கும் அரசியல் பண்ணணும்.
ஆ.
இப்போ அவர்கள் வந்து இவர்கள் எல்லாம் தான் திமுக இன்றைக்கி ஆதரிக்குது.
ஓகே.
அப்போ அவர்களை வச்சு நீ உனக்கு தாசா உள்ளே வராத, வெளியிலேருந்து அட்டாக் பண்ணு அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் கொடுத்துட்டா அவர் இப்போ ஆரம்பிக்க போகிறார்.
ம். ம்.
அவருடைய ஒரே எதிரி எடப்பாடி பழனிசாமி தான். இனிமேல் அவரை திட்ட ஆரம்பிப்பார்.
ஓகே.
இதுதான் இவருடைய வெற்றி.
ம்.
அதே மாதிரி அன்வர் ராஜா ஒரு வெறுப்பில் இருக்கார். எப்படி இருக்கார்?
அவர் திரும்ப அவர் இந்த மேட்டரில் அவர் கொஞ்சம் அந்த அந்த எப்படி இவங்க பிஜேபியோடு சேர்ந்து சிஏஏ முத்தலாக்கெலாம் வரும்பொழுது அவர் அதில் மாறுபடுறாரு.
கட்சிக்குள்ள வந்தது. ம். ம்.
மாறுபட்டு பேசுகிற பேச்செலாம் ஒரு பெரிய அளவுக்கு வரவேற்பு இதாவது முஸ்லீம் மத்தியில் ஒரு பெரிய இதாக இருக்குது. அதனாலே அவர் வெளியேற்றப்படுகிறார்.
ம்.
வெளியேற்றப்பட்ட பிறகும் அவர் இருக்கிறாரு. போன எலெக்ஷனில் அவர் மறுபடியும் உள்ளே வர்றாரு. அவங்களும் விரும்புகிறாங்க, இவரும் விரும்புகிறாரு. இவர் ராமநாதபுரம் தொகுதி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தார்.
ம்.
அவர்கள் தர தயாராக இருந்தாங்க, செலவு நீங்கள் பார்த்துக்கன்ட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ஏடிஎம்கே அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் எப்படி அணுகுச்சுன்னு ஊருக்கே தெரியுமே.
எல்லாருக்கும் தெரியும். ம்.
நீங்கள் கரெக்டாக அணுகியிருந்தீங்கன்னா நேரத்துக்கு அன்வர் ராஜாலேருந்து பலர், கிருஷ்ணசாமிலேருந்து இது கேபி முனுசாமிலேருந்து பலரும் எம்பி ஆயிருக்கலாம். அப்போது அவர்கிட்டையும் எனக்கு அந்த வசதி இல்லைன்ட்டார். அதையும் தாண்டி அங்கே ஒரு கோஷ்டி அரசியல் இருக்குது.
ம்.
அந்த அரசியலுக்கும் அன்வர் ராஜா பின்தங்க வைக்கப்படுகிறார். அந்த கோவம்லாம் அவருக்கு இருக்குது. போன எலெக்ஷன்லேயே அவர் கிட்டத்தட்ட நவாஸ் கனிக்கெலாம் ஹெல்ப் பண்ணதா வெளியே பேச்சு.
ம்.
அப்போ இந்த மாதிரி அதிருப்தியாளர்களை பயன்படுத்துகிற வேலையை திமுக அருமையாக பண்ணும்.
ம்.
அந்த ஒரு வகையில் அன்வர் ராஜாவுக்கும் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்ததாக கேள்விப்பட்டேன். நீங்கள் உள்ளே கூட இருங்க, நீங்கள் இந்த விஷயத்தை மட்டும் பிஜேபி மட்டும் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
அவருக்கும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அவ்வளோதான், போட்டு அடிங்க.
கூட்டணிக்குள்ள ஜெல் ஆகலைன்னு. ம். ம்.
அந்த வகையில் இதாவது அநேகமாக அன்வர் ராஜா இந்த விஷயங்களுக்கு எதிராக பேசினா அண்ணாமலை கதி தான். அண்ணாமலை செய்கிறதுக்கு அன்வர் ராஜா பண்ணுறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
ம். ஒரு பக்கம் அண்ணாமலை வந்து கூட்டணி பிடிக்காம அவர் ஒரு பக்கம் தனியா அரசியல் மாதிரி பண்றாரு, சில அதிருப்திகளை வெளிப்படையாவே பேசுறாரு. இன்னொரு பக்கம் அன்வர் ராஜா கூட்டணிக்குள்ள இருந்துட்டே இந்த கூட்டணி ஜெல்லாகல ஜெல்லாகலன்ற மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியா பேசுறாரு, வெளிப்படையாவே விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. ஐடி விங்ல இருந்து அதை டிஃபெண்ட் பண்ணா கூட அன்வர் ராஜாவோட பேச்சு ரொம்ப கிளியரா இருக்கு. அப்படிங்கும்போது அப்போ இந்த கூட்டணி இன்னமுமே ஏதோ ஒரு சிக்கல்ல இருக்குங்கிற ஒரு பர்செப்ஷன் தானே மக்கள்கிட்ட உருவாகும்.
நான் தான் முன்னாடி சொன்னேன்ல, இவர்கள் ரொம்ப பிரில்லியண்டானவங்க. திமுக மாதிரி பிரில்லியன்ட் பார்ட்டி, அதாவது ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணால் செய்வாங்கன்றது வந்து சாரிமான்ற அளவுக்கு.
ஏன்னா நேற்று நீங்க அது சொன்னதுனால நேற்று வானதி சீனிவாசன் நேற்று சொன்ன ஒரு, நீங்க எப்படி தேர்தல் எப்படி வேலை பார்க்கணும்னு நம்ம வந்து திமுக அதிமுக கிட்ட இருந்து பாடம் கத்துக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
ம்.
அதிமுகன்றது பழைய அதிமுக சொல்லியிருப்பாங்க.
ம்.
இன்றைய அதிமுக இன்னும் அவங்க வேகம் எடுக்கவில்லை.
ம்.
அநேகமாக சட்டசபை தேர்தலில் இன்னும் கொஞ்சம் நல்ல வேகம் எடுத்துருவாங்க. அந்த இப்போ அவர் கிளம்பிட்டார்.
ம்.
அவர்களையும் பார்த்து தான் கற்றுக்கணும். ஆனால் அவர்களுக்கு இந்த சூழ்ச்சி செய்ய தெரியாது ரொம்ப.
ம். ம்.
அதில் இவர்கள் வந்து என்ன சொல்கிறது, மகாபாரதத்துடைய அந்த கௌரவர்கள் இது மாதிரி ஒரு பக்கம், கிருஷ்ணர் ஒரு சூழ்ச்சி பண்ணுவார் தெரியுமா, நல்ல சூழ்ச்சி அது. அந்த மாதிரியும் இவர்கள் பண்ணக்கூடியவர்கள்.
ம்.
இறுதி முடிவு வெற்றியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அதில் தான் பல பத்திரிகையாளர்கள் வீழ்ந்து கிடக்கிறார்கள். அது அந்த அந்த ஊடக உலகமே மூடி கிடக்குது. தமிழ்நாட்டில் எதுவுமே பிரச்சனை. பாருங்கள், நிகிதா மீண்டும் பணிக்கு சென்றார், நிகிதா அப்படி இப்படி பார்த்தீங்களா? நான் எப்படி உங்களுக்கு கோபம் வருது, எனக்கும் கோபம் வருது. மக்கள் எல்லாருக்குமே அந்த அம்மா மேலே கோபம் இருக்குது. அந்த கோபத்தோடைய அந்த அம்மாவுடைய அந்த மேட்ருக்கு இருந்த கோபம், நான் இல்லைங்க, நான் புகார் தாங்க கொடுத்தேன், அவங்க பண்ணால் அது நான் என்னங்க பண்ணுவேன்னா சரி ரைட் நியாயம். ஆனால் மற்ற விஷயங்கள் வந்ததில்லை, அதில் என்ன நடந்துச்சு அப்படின்றதுல இப்போ வரைக்கும் விடை இல்லை.
ம்.
அவர்கள் மீண்டும் அவர்களை கூப்பிட்டு இந்த இது பார்த்தீங்களா, நிகிதாவை சாஃப்ட் பண்ணுறாங்க, நிகிதா மேட்டரை சாஃப்ட் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு ஊடகம் ஸ்பெஷல் பேட்டியம்.
ம். ம்.
புரியுதா? இப்படி தான் வந்து இவர்கள் இதில் வந்து பிரில்லியன்ட்டு. இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. அஜித்குமார் மேட்டர் ஒன்றும் கிடையாது. இது அப்போ நீங்கள் இவர்கள் இதே ஏடிஎம்கேல எவ்வளோ காலம் அந்த சாத்தான் குளம் உயிரோடு இருந்ததுன்னு, இப்போ இதில் உயிர் எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதில் உயிர் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிற வேலையை இவங்க பண்ணுவாங்க. அதில் ஒரு வகை தான் யார் யாருக்கு பிரச்சனை இருக்குது, என்னென்ன பண்ணலாம், அவங்கவுங்கள காண்டாக்ட் பண்ணுறது, அந்தந்த இது பல வகையில் இது பண்ணுறது. அதில் அன்வர் ராஜாலாம் ரொம்ப ஈஸியாக இரையாவார். அவர் வந்து அவருக்கு எந்த இதுவும்
ஸோ அன்வர் விஜயோட பேச்சுக்கு பின்னாடியும் திமுக தான், அன்வர் ராஜாவோட பேச்சுக்கு பின்னாடியும் திமுக தான். அவங்க தான் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் இயக்குறாங்க.
கண்டிப்பாக, ஏனென்றால் அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான எல்லா வகையும் பண்ணுவாங்க. அதில் அதிருப்தியாளர்கள் யார் யாருன்றதில் அவங்க வந்து
நீங்க தான் கவுண்டர் நரேட் பண்ணணும்.
நீங்கள் பண்ணணும். ஒன்று அவரை வெளியே அனுப்பணும், இல்லாட்டி அவரை கூப்பிட்டு பேசணும், அவ்வளோதான்.
ஓகே.
அவர் ஆட்சியில் இருக்கும்போதே கவலைப்படாமல் பேசினவர். இவர்கள் இன்னும் ஆட்சிக்கே வரல. இப்போ அவருக்கு தேவை, நான் தான் சொன்னேன்ல, போன எலெக்ஷன்லேயே நவாஸ் கனிக்கு மறைமுகமாக வேலை செஞ்சார். ஏன் வேலை செஞ்சார்னா, என்ன நிற்க வைக்கலல்ல, எங்கேயோ இருக்க ஜெயபெருமாள்னு ஒரு ஆளை கொண்டு வந்து இங்கே நிற்க வைக்கிறீங்களா, அப்போ நான் யாருன்னு காமிக்கிறேன்னு பண்ணார். இது தலைமைக்கும் தெரியும், அதிமுக தலைமைக்கும் தெரியும்.
பட் அப்ப இருந்த சூழ்நிலை வேற.
அன்றைக்கு பல பத்திரிகையாளர்களும் பேசியிருந்தோம், இதெல்லாம் வந்து ஓபிஎஸ் கூட லாபமாக போகும். கடைசி டைமில் இவரை கையில் எடுத்தாங்க. ஓபிஎஸ் வந்து பலாப்பழ சின்னத்தை கொண்டு போய் ரீச் பண்ணிட்டார். அப்போ பயம் வருது நவாஸ் கனிக்கு. அதற்கு பிறகு விட்டமின் சியை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாரு. ப்ளஸ் இவர்களுடைய நீங்கள் கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸ் இவர்களுடைய இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாது. ஜமாத்தில் பேசுவாங்க, சர்ச்சில் பேசுவாங்க, இந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும். இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் இது பண்ண. டிஎம்கே அதில் ரொம்ப பிரில்லியன்ட்டு. முஸ்லீம் இது இந்த பிஜேபி எதிரியாக நிறுத்துறது, ப்ளஸ் இந்த மாதிரி ஜமாத்தில் இப்போ ஏன் என்னது தமிழர் தகைசால் தமிழர் விருது காதர் மொய்தீன் நீங்கள் பார்த்துருக்கீங்க? நீங்கள் சொல்லுங்கள், காதர் மொய்தீனை நீங்கள் எங்கே பார்த்தீங்க கடைசியாக? எங்கேயா பேட்டி கொடுத்து பார்த்தீங்க? திமுக மேடையில் பார்க்கலாம், கரெக்டாக? கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது நிற்பார், கரெக்டாக? அதை தாண்டி ஏதாவது மக்கள் போராட்டம், இஸ்லாமியர் போராட்டமே வச்சுக்கோங்க, மக்கள் போராட்டம் கூட வேணாம், சிறுபான்மை மக்களுக்கான போராட்டம் இல்லை ஏதோ ஒன்றும் இல்லை, எங்கேயாவது பார்த்துருக்கீங்க அவரை? தகைசால் ஏன்னா தேர்தல் நேரம் கொடுத்து அவங்களுடைய இது ஜமாத்து அது இதுலாம் இருக்குது. இதுதான் இவர்களுடைய வெற்றி. இதில் இவர்கள் ஃபெயிலியர். ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு அவங்களும் ஒரு கொஞ்சம் பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் முஸ்லீம் இது வருவாங்க, அந்த ஒரு மாதிரி இருக்கும்.
அந்த சூழ்ச்சி அவங்களும் பண்ணுவாங்க.
இப்போ இவர்கள் போய் பிஜேபிகிட்ட நின்னோடனே சுத்தமாக அந்த சைடு மூடியாச்சு. சரி, இப்போ புதுசாக வந்துக்கிறாங்களே இந்த பெரிய அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, அவங்க பெரிய இதெல்லாம் வச்சுட்டு அவங்களாவது இந்த ஒர்க் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இது இல்லை. சும்மானா ஒரு கேஸை போட்டால் அதை நான் போட்டேன் நாங்கள் தான்னா ஒரு கேஸுக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே சிறுபான்மை மக்கள் உங்களை நம்பிடுவாங்களா? நீங்கள் இறங்கி வேலை செய்யணும், நீங்கள் இறங்கி பேசணும், ஜமாத்துகளில் போய் பேசணும். இந்த மாதிரி பல ஒர்க் இருக்குங்க. நீங்கள் சொன்னீங்களே அந்த 10% வர்றது 25% வர்றதெல்லாம் சும்மாலாம் இல்லை. நீங்கள் போய் உக்காந்து பேசி, நான் முதல்ல தவெக நாங்கள் வந்தால் இதெல்லாம் பண்ணுவோன்னு என்ன இருக்குது உங்கள்கிட்ட இப்போ வரைக்கும் திட்டம்? ஒன்றுமே இல்லை.
மேபி இனிமே விஜய் பேசுவாரா கூட இருக்கலாம்.
இனிமேல் பேசலாம்.
ஓகே.
அது வந்து எந்த அளவுக்கு இவர்கள் ஆளுங்களை வச்சுட்டு பண்ணுறாங்கன்றது. ஏன்னா இவர்கள் பல விஷயங்களை திமுகவுடைய ரிப்ளிகாவாக தான் இருக்காங்க. அதனால் அந்த மாதிரி விஷயம். அதனால் இவர் அன்வர் ராஜா உட்பட இன்னும் பல ராஜாக்கள் கூட வரலாம்.
ஓகே.
அதில் நீங்கள் ஒர்க்கு நடக்கும். நமக்கு வர தகவல் வச்சு நம்ம போடுவோம். ஆனால் நீங்கள் இப்போ போய் கேட்டிங்களே, எப்படி விஜய் பண்ணாலும் அன்வர் ராஜா பண்ணாலும் எல்லாத்துக்கும் திமுக தான் காரணமா அப்படின்னீங்களே, அந்த மாதிரி கேட்குறவங்களும் கேட்டுன்னு தான் இருப்பாங்க.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now. SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.